ஹலோ குட்டீஸ், ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு அழகான மயில் இளவரசி வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு எவ்வளவு அழகான வண்ணமயமான தோகைகள்னு பாருங்க. பார்க்கவே ஒரு தேவதை மாதிரி இருப்பாள். எல்லாரும் அவளை ரொம்ப விரும்புவாங்க. அதே காட்டுல ஒரு மாயாவி நரியும் இருந்தது. நரிக்கு மயில் இளவரசியை பார்த்தா பொறாமை. எப்படி அவ மட்டும் இவ்வளவு அழகா இருக்க முடியும்னு அதுக்குள்ளே ஒரு பொறாமை வந்தது. நரிக்கு ஒரு குறும்பு யோசனை வந்தது. ஒரு நாள் அது மயில் இளவரசியோட அழகான வண்ணங்களை திருடணும்னு நினைச்சுது. அப்போ அவளைவிட நான் தான் அழகா இருப்பேன்னு அதுக்குள்ளே ஒரு திட்டம். அந்த நரி ஒரு ரகசிய பூதத்தை கண்டு பிடிச்சது. அந்த குட்டி பூதம் நரிக்கு ஒரு மந்திர குச்சியை கொடுத்தது. இந்த குச்சியால நீ மயில் இளவரசியோட வண்ணங்களை திருடலாம்னு சொல்லுச்சு. நரியும் சந்தோஷமா மந்திரம் செய்ய கிளம்பிடுச்சு. ஆனா பொறாமை மனசுல இருந்ததால அந்த மந்திரம் வேலை செய்யலை. மயில் இளவரசியோட வண்ணங்கள் திருடு போகலை. அதுக்கு பதிலா நரியோட உடம்புல விசித்திரமான கோடுகள் வந்துடுச்சு. ஒரு கலர் கூட இல்லை. நரிக்கு ரொம்ப கோபம். மறுபடியும் ஒரு மந்திரம் செய்தது. இவளோட சத்தமே இல்லாம ஆக்கிடுவேன்னு நினைச்சது. ஆனா மந்திரம் மறுபடியும் தப்பு. நரிக்கு சுத்தமா சத்தமே வரலை. கத்துனா கூட சத்தம் வராத நிலை. மயில் இளவரசிக்கு என்ன நடக்குதுன்னு தெரியலை. ஆனா நரி கஷ்டப்படறதை பார்த்ததும் அவளுக்கு மனசு கஷ்டமா இருந்தது. பாவம் நரி னு நினைச்சு நரிக்கு உதவி செஞ்சாள். அவளோட தோகையால மெதுவா தடவி நரியோட கோடுகள் நீங்க குரலும் திரும்ப வரச் செய்தாள். நரிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் இவளுக்கு கெடுதல் செய்ய நினைச்சேன், ஆனா இவ எனக்கு உதவி செய்யறாளே. அப்போதான் அதுக்கு ஒரு பாடம் புரிஞ்சது. பொறாமை நம்ம மனசுக்குள்ள இருந்தா நமக்குத்தான் துன்பம். மத்தவங்களை பார்த்து சந்தோஷப்படணும். உண்மையான அழகு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அன்பு. மயில் இளவரசி அதைத்தான் நரிக்கு கத்துக் கொடுத்தாள். அப்புறம் நரியும் பொறாமை இல்லாம மயில் இளவரசியோட அழகை ரசிக்க ஆரம்பிச்சது. பாய் பாய் குட்டீஸ், நாளை மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம்.